இப்போ அடுத்ததாக நம்ம பேச வர்றது பார்த்திங்கன்னா நம்முடைய மாணவரே தான் ஜோதிட ஆதித்யா Loganathan அவர்கள். அவங்க வந்து பார்த்திங்கன்னா பணத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் எது ஜாதகத்தில், அந்த கிரகத்தை நம்ம எப்படி இயக்கலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு அழகான பதிவை தான் பேச வந்திருக்காரு. Loganathan ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்று அவருடைய உரையை ஆற்றுமாறு நம்ம அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
குருநாதனின் ஆசியோடும் குலதெய்வத்தின் அருளோடும் நவகிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வணங்கி சரவணபவ ஜோதிட அறிவாலயத்தின் முப்பத்தி நான்காவது மாதாந்திர கருத்தரங்கிற்கு வந்திருக்கும் நமது ஜோதிட குருமார்கள், மாணவர்கள் மற்றும் நிர்வாகிகள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக்கொண்டு, ஐயா இன்னைக்கு கொடுத்துருக்கிற தலைப்பு பார்த்தீங்கன்னா, பணத்தை நம்மளுடைய ஜாதகத்தில் பணத்தை கொடுத்தும் கிரகங்களை இயக்குவது எப்படின்ற ஒரு அருமையான தலைப்பு. அதன்படி பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், காலச்சக்கரத்தில் நமக்கு நம்ம ஜாதகத்தில் நம்ம லக்னத்துக்கு இரண்டாம் இடம் பணத்தை கொடுக்கும் பாவகம். சரி, ரைட்டு. அப்போது அந்த ரெண்டாம் இடம் மட்டும் நல்லா இருந்து நம்ம அதை மட்டும் இயக்கினா நமக்கு பணம் வந்துருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பணமானது நமக்கு நிரந்தரமாக வரணும் அப்படின்னா புண்ணியம் பண்ணியிருக்கணும். புண்ணியம் பண்ணியிருந்தால் மட்டும்தான் ஒருத்தனுக்கு நம்ம சொல்லுவோமே, டேய் அவன் என்ன புண்ணியம் பண்ணியிருக்கிறானே தெரில, அவனுக்கு நினச்ச மாதிரி அந்த பணம் வந்துக்கிட்டே இருக்குதுடா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அப்போது அந்த காலச்சக்கரத்துக்கு அஞ்சாம் இடமான புண்ணியமும் நம்ம பண்ணியிருக்கணும். அந்த புண்ணிய பாவத்துக்கு உண்டான கிரகத்தையும் நம்ம ஆக்டிவேட் பண்ணணும். சரி, நமக்கு பணம் வர கிரகத்தையும் பிடிச்சாச்சு. அடுத்து நமக்கு நம்ம செய்த புண்ணியங்களுக்கு தகுந்த மாதிரி ரெகுலராக தொடர்ந்து நமக்கு பண வரவை தரக்கூடிய கிரகத்தையும் பிடிச்சாச்சு. சரி, ரைட்டு. அடுத்து அந்த பணத்தை நாமளே அனுபவிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சம்பாதிக்கிற பணத்தை நாம் அனுபவிக்கணும், நம்ம சந்ததி அனுபவிக்கணும். எவனோ ஒருத்தன் அனுபவிக்கிறதுக்கு பேர் அந்த பணத்தை சம்பாதிச்ச என்ன சம்பாதிக்கல என்ன. அப்போ அந்த பணத்தை அனு நாமளே அனுபவிக்கக்கூடிய கொடுப்பனை என்று சொல்லக்கூடியலாம், இல்லைனா பாக்கியம் என்று சொல்லலாம். இப்போது ஒரு போன வாரத்தில் ஒரு செய்தியில் பார்த்தேன், ஒருத்தர் பேக்கரி வைக்கணும்னு ஆசையாக பணம் வாங்கிட்டு வர்றாரு. ஆனால் பார்த்தா அவர் விபத்தில் இறந்துறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா அவர் அந்த பாக்கியத்தை அனுபவிக்கிறதுக்கு இல்லை, அந்த கொடுப்பனை அவருக்கு இல்லை. அப்போ அந்த பாக்கியம் என்ற கொடுப்பனையும் அனுபவிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஒன்பதாம் பாவத்தையும் இயக்கணும். இப்போ ஒன்றும் இல்லை, இன்றைக்கி நம்ம சரவணபவ ஜோதிடத்தில் ஆயிரம் மாணவர்கள் இருந்தாலும் இன்றைக்கி இந்த இட எல்லாரும் வரணும்னு நினைக்கிறோம். ஆனால் இந்த இடத்துக்கு வரணும்னு வைக்கிற கொடுப்பனை பாக்கியம் யாருக்கு இருக்குது? நமக்கு மட்டும்தான் இருக்குது. அப்போ அந்த கொடுப்பனை பாக்கியம் என்ற ஒன்பதாம் பாவமும் இயங்கினா மட்டும்தான் நம்மளால் நாம் பெற்ற பணத்தை முழுமையாக அனுபவிக்க முடியும்.
நமக்கு பணம் தரக்கூடிய ரெண்டாவது கிரகத்தையும் இயக்கியாச்சு. நாம் செய்த புண்ணியங்களுக்கு ஏற்பட அஞ்சாம் பாவமான புண்ணிய பா பாவத்தையும் இயக்கியாச்சு. ஒன்பதாம் பாவம் எனும் பாக்கியஸ்தானத்தை இயக்கியாச்சு. சரி, இந்த பணமெல்லாம் வந்துருச்சு, அதை அப்படியே வச்சுட்டு இருந்தால் என்ன பண்ண முடியுமா? நம்மளோட ஆசை, கனவு, லட்சியம், நம்மளுடைய லாபம் எல்லாம் வரணும்னா அந்த பதினாம் பா பதினொன்றாம் பாவத்தையும் இயக்கணும். அந்த வகையில் நமக்கு வர ஒரு பணத்தை தொடர்ந்து நம்ம அனுபவித்து நமக்கு கொடுப்பனையான பாக்கியத்தையும் கிடைக்கணும்னா நம்மளுடைய ஜாதகத்தில் ரெண்டாம் இடத்துக்கு உண்டான அஞ்சாம் அதிபதி, ஒன்றாம் லக்னத்துக்கு உண்டான அஞ்சாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் பதினொன்றாம் அதிபதியும் இயக்கணும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா மேச லக்னத்துக்கு காலச்சக்கரத்தில் மேச லக்னத்துக்கு இரண்டாம் இடங்கிறது ரிஷபம், அதனோட அதிபதி சுக்கிரன். ஐந்தாம் இடங்கிறது சிம்மம், சூரியன். ஒன்பதாம் பாவங்கிறது dhanush, அதனோட அதிபதி குரு. பதினொன்றாம் இடம் கும்பம், சனி. அப்போது இந்த இடத்துல நம்ம அந்த மேச லக்கணத்துக்கு பதினோராம் அதிபதி பாவகாதிபதியாக இருந்தாலும் சரி, அந்த அஞ்சாம் இடத்து அதிபதி நீசம் ஆகியிருந்தாலும் சரி, எது ஆகியிருந்தாலும் சரி, ஆனால் நம்ம சொல்லக்கூடிய விஷயத்தை முறையாக பின்பற்றினா கட்டாயம் நம்ம பணம் தொடர்ந்து கிடைக்கும். அந்த பணம் தொடர்ந்து கிடைக்கிறது இல்லாமல் நம்ம அனுபவிக்கக்கூடிய பாக்கியமும் கிடைக்கணும். அந்த பாக்கியத்திலேருந்து நம்ம லாபமும் சம்பாதிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணக்காரங்க மலை உள்ள சிவன் கோயில், அதாவது ரெண்டாம் இடம் பணம் தரக்கூடிய கிரகம் சுக்கிரன். அப்போது வெள்ளிக்கிழமையில் மலை மேல் இருக்கக்கூடிய சிவன் கோயில், குறிப்பாக நம்ம இங்கே பக்கத்தில் திருச்செங்கோடு மலை, சரியா? அந்த சிவன் கோயிலில் இந்த இடத்துல தான் நம்ம நல்லா நோட் பண்ணோம் இந்த பாக்கியம். அப்போது இப்போ இங்கே எல்லாரும் நம்ம அந்த பாக்கியத்தை பெற்றிருக்கிறோம், இங்கே வந்து பாக்கியத்தை. ஆனால் அது தொடர்ந்து கிடைக்கணும்னு பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கெல்லாம் மாதம் ஒருக்கா தான் அந்த பாக்கியம் கிடைக்கும், நம்ம குருநாதரை பார்க்குறதுக்கு இந்த கருத்தரங்கத்துக்கும். இப்போ இந்த இடத்துல நம்ம நல்லா யோசிக்கணும், நமக்கும் வீரகுமாருக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீரகுமார் மட்டும்தான் நம்ம குருநாதரோட இருபத்தி நாலு மணி நேரமும் தொடர்புடைய இருக்க முடியும். அப்போது பாக்கின்ற அந்தஸ்தை பெற்றவர் அவர் தான். அப்போ ஒரு கோயிலில் முழு நேரமும் இருபத்தி நாலு மணி நேரமும் நாம் அந்த கோயிலுக்கு போனால் தான் அந்த இறைவனோட பாக்கியத்தையும் அருளையும் பெற முடியும். ஆனால் அந்த கோயிலில் முழு நேரமும் பாக்கியத்தை பெற்றவங்க, அந்த இறைவனோட தொடர் கண்காணிப்பில் இறைவனோட ஆணைக்கு இணங்கி இருக்கிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம முன்னோர்கள் வகுத்த ஒவ்வொரு இறைவனுக்கு உண்டான வாகனங்கள். அப்போ நம்ம இந்த இடத்துல அந்த ஒன்பதாம் இடம்ன்ற பாக்கியம் யாருக்கு கிடைச்சிருக்குன்னா அந்த இறைவனோட முழு நேரமும் இருக்கக்கூடிய அந்த இறைவனுக்கு உண்டான இறைவனுக்கு நேர் எதிரில் இருக்கிற வாகனங்கள். அந்த வாகனங்களுக்குள்ள பிடிச்சா நம்ம வாழ்க்கையில் கட்டாயமாக ஜெயிச்சிடலாம் அப்படின்றது தான் இந்த கான்செப்ட். அப்போது நம்ம மேசலக்கணக்காரங்க யாராக இருந்தாலும் மலை மேல் இருக்கிற சிவன் கோயிலில் அந்த நந்தி பகவான் இருப்பார் பார்த்தீங்களா, அவரை சனி ஹோரையில் ஆறு விளக்கு போட்டு வழிபடும்போது நம்மளுடைய ஐந்தாம் இடமும் இயங்கும், ஒன்பதாம் இடம் அந்த நந்தி பகவானோட பாக்கியத்தை நம்ம முழு அருள் பெறலாம், பதினோராம் இடமான லாபஸ்தானத்தை இயக்கலாம். அந்த வகையில் ரிஷபம், ரிஷப லக்கணத்துக்காரங்க இரண்டாம் இடமான வ மிதுனம் புதன் பகவான், அவங்க அஞ்சாம் இடமான கன்னி, அதுக்கு உண்டான கிரகம் பார்த்திங்கன்னா புதன், ஒன்பதாம் பாவமான மகரம், அதுக்கு உண்டான கிரகம் பார்த்திங்கன்னா சனி, பதினொன்றாம் பாவம் அதுக்கு உண்டான கிரகம் பார்த்திங்கன்னா குரு. அப்போது புதன்கிழமை அன்னைக்கு பெருமாள் கோயிலில் அந்த பெருமாளோட முழு அனுகிரகம் பெற்றிருக்க கருடாழ்வார் சன்னதி, கருடாழ்வார் முன்னாடி குரு ஓரையில் அஞ்சு விளக்கு போட்டு நம்ம வழிபடும்போது நம்மளுடைய சம்பாதிக்கக்கூடிய பணம், அதை அணிவிக்கக்கூடிய பாக்கியம், அந்த பணத்தை முதலீடு செய்து லாபஸ்தானம், இது எல்லாம் நம்ம பெற முடியும். அதே போல் காலச்சக்கரத்துக்கு மூணாம் இடம் மிதுனம், அதனோட ரெண்டாம் இடம் பார்த்திங்கன்னா கடகம், அதனுடைய அதிபதி சந்திரன், அதுக்கு அஞ்சு துலாம், அதனோட அதிபதி சுக்கிரன், அதுக்கு ஒன்பதாம் இடமான கும்பம், அதற்கு அதிபதி சனி, பதினோராம் பாவம் அதனோட அதிபதி மேசம் செவ்வாய். அப்போது நம்ம என்ன பண்ணோம், திங்கக்கிழமை அம்பாள் இருக்கிற சன்னதியில் அம்பாளோடைய சன்னதிக்கு நேர் இருக்கிற வாகனத்தில் செவ்வாய் ஹோரையில் ரெண்டு விளக்கு, சரியா, ரெண்டு விளக்கு போட்டு வழிபடும் போது அந்த மிதுன லக்னக்காரங்க தங்களுடைய முழு பலனையும் அணிவிக்க முடியும். அதே போல் காலச்சக்கரத்துக்கு நாலாம் இடம் கடக லக்கணம், அதனுடைய ரெண்டாம் அதிபதி சிம்மம், அதனுடைய சூரியன், ஐந்தாம் அதிபதி பார்த்திங்கன்னா விருச்சகம், அதனுடைய அதிபதி செவ்வாய், ஒன்பதாம் அதிபதி மீனம் குரு, பதினோராம் அதிபதி ரிஷபம் சுக்கிரன். அவங்க என்ன பண்ணணும்னா ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு மலை மேல் இருக்கிற முருகன் சன்னதியில் அந்த முருகனோட வாகனம் இருக்கு இல்லையா, அந்த முருகப்பெருமானோட வெயில் மயிலுக்கு முன்னாடி அது முடிஞ்சால் போடலாம், இல்லைன்னா ஓரமாக போட்டுட்டு நம்ம அந்த இடத்துல தியானம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள், சரியா. சுக்கிரஹோரையில் ஒரே ஒரு விளக்கு ப மண் விளக்கு பற்றி வழிபாடு செய்யும்போது நமக்கு அந்த சிம் கடக லக்கணக்காரர்கள் தங்களுடைய பணம், அதனால் ஏற்படக்கூடிய பாக்கியம், லாபம் அனைத்தையும் அனுபவிக்கலாம். அடுத்து சிம்ம லக்கணக்காரங்க, அதனோட ரெண்டாம் அதிபதி கன்னி, அதனோட அதிபதி புதன், ஐந்தாம் அதிபதி பார்த்திங்கன்னா dhanush, அதனோட அதிபதி குரு, ஒன்பதாம் பாவம் மேஷம் செவ்வாய், பதினோராம் அதிபதி வந்து மிதுனம் புதன். அப்போது அவங்க புதன்கிழமை அன்னைக்கு சித்தர்களோட ஜீவ சமாதிக்கு போய் அந்த சித்தர்கள் பயன்படுத்திய பொருட்கள்னு ஒன்று இருக்கும், சரியா. அந்த சித்தர்கள் பயன்படுத்திய பொருட்கள் ஒன்றா கைத்தடியாக இருக்கும், அவங்களோட வஸ்திரமாக இருக்கும், தனியாக ஒரு கண்ணாடி பேழையில் அந்த மாதிரி வச்சுருப்பாங்க. அந்த இடத்தின் முன்னாடி, சரிங்களா, ஐந்து விளக்கு போட்டு நம்ம வழிபாடு செய்யும்போது நமக்கு அந்த சிம்ம லக்கணக்காரர்களுக்கு தங்களுடைய பாக்கியம் பணஸ்தானத்தை இயக்கக்கூடியான வாய்ப்பு உண்டு. அதே போல் காலச்சக்கரத்துக்கு ஆறாம் இடம் கன்னி, அதனுடைய ரெண்டாம் இடம் துலன், அதன் அதிபதி சுக்கிரன். மகரம் ஒன்பதாம் அஞ்சாம் அதிபதி மகரம், ஒன்பதாம் அதிபதி ரிஷபம், அதனுடைய அதிபதி சுக்கிரன், பதினோராம் அதிபதி கடகன் சந்திரன். அப்போது அவங்க என்ன பண்ணணும்னா, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நம்ம ஊர் எல்லையில் காவல் தெய்வமாக இருக்கக்கூடிய கோயில்களில் அதனுடைய வாகனம் இருக்கும் இல்லையா, ஒன்றா இப்போ முனியப்பனாக இருந்தால் குதிரையாக இருக்கும் இல்லையா, பைரவர் அந்த மாதிரி இருக்கும். அந்த வாகனங்கள் முன்னாடி ஆறு விளக்கு போட்டு என்ன ஹோரையில், சந்திர ஹோரையில் ஆறு விளக்கு போட்டு நம்ம வழிபாடு செய்யும்போது நம்ம ரெண்டாவது ஸ்தானமான பணஸ்தானம் இயங்கக்கூடிய வாய்ப்பு. அடுத்து ஏழாம் இடம் காலச்சக்கரத்துக்கு துலாம், அதுக்கு ரெண்டாம் பாவங்கிறது விருச்சகம், அதன் அதிபதி செவ்வாய். ஐந்தாம் பாவம் என்று சொல்லக்கூடியது அதுக்கு துலாமத்துக்கு கும்பம், அதனுடைய அதிபதி சனி. ஒன்பதாம் பாவம் மிதுனம், அதனுடைய அதிபதி புதன். பதினோராம் இடம்ங்கிறது சிம்மம் சூரியன். அப்போ அவங்க என்ன பண்ணும், அவங்களும் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ஊர் எல்லையில் இருக்கிற காவல் தெய்வங்களுக்கு சூரிய ஹோரையில் ஒம்பது அகல் விளக்கு போட்டு வழிபாடு செய்யும்போது துலாம் லக்னக்காரர்கள் தன்னுடைய பணஸ்தானத்தை அனைத்து லாபங்களாகவும் மாற்ற முடியும். அதே போல் காலச்சக்கரத்துக்கு எட்டாம் இடம் விருச்சிக லக்னத்துக்காரங்க, ரெண்டாம் இடம் தனுசு, ஐந்தாம் இடம் மீனம், அதனுடைய அதிபதி குரு, ஒன்பதாம் இடம் கடகம் சந்திரன், பதினோராம் அதிபதி கன்னி புதன். அவங்க திருச்செந்த வியாழக்கிழமையில் திருச்செந்தூர் முருகன் சன்னதியில் அந்த மயில் வாகனத்தின் முன்னாடி புதன் ஹோரையில் மூணு அகல் விளக்கு போட்டு பிரார்த்தனை பண்ணும்போது தங்களுடைய லாப தனஸ்தானமான ரெண்டாம் ஸ்தானத்தை சிறப்பாக பெற முடியும். அதே போல் காலச்சக்கரத்துக்கு ஒன்பதாம் இடம் தனுசு, ரெண்டாம் இடம் அது அதுக்கு தனுசுக்கு ரெண்டாம் இடம் மகரம், அதனுடைய அதிபதி சனி, ஐந்தாம் இடம் மேஷம் செவ்வாய், ஒன்பதாம் இடமான சிம்மன், அதன் அதிபதி சூரியன், பதினோராம் இடம் துலாம் சுக்கிரன். அப்போது சனிக்கிழமை மலை மேல் இருக்கக்கூடிய முருகன் கோயிலில் சுக்கிரஹோரையில் அவங்க எட்டு அகல் விளக்கு போட்டு வழிபாடு செய்யும்போது அவங்களுக்கு ஒரு சிறப்பான பலனை தரும். அதே போல் காலச்சக்கரத்துக்கு பத்தாம் இடம் மகரம், ரெண்டாம் இடம் கும்பம், அதனுடைய அதிபதி சனி, ஐந்தாம் அதிபதி ரிஷபம், அதனுடைய அதிபதி சுக்கிரன், ஒன்பதாம் அதிபதி கன்னி புதன், பதினோராம் இடம் விருச்சகம், அதனுடைய அதிபதி செவ்வாய். அப்போது இவங்க என்ன பண்ணணும்னா, சனிக்கிழமை அன்னைக்கு மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் செவ்வாய் ஹோரையில் எட்டு அகல் விளக்கு பற்ற வைத்து பிரார்த்தனை பண்ணும்போது அவங்களுடைய ரெண்டாம் இடமான தனஸ்தானத்தையும் அதை லாபஸ்தானமாகவும் மாற்ற முடியும். அதே மாதிரி காலச்சக்கரத்துக்கு பதினோராம் இடம் கும்பம், ரெண்டாம் இடம் மீனம், அதன் அதிபதி குரு, ஐந்தாம் இடம் மிதுனம் புதன், ஒன்பதாம் இடம் விருச்சகம், அதனுடைய அதிபதி செவ்வாய், பதினோராம் அதிபதி தனுசு குரு. அவங்க என்ன பண்ணணும்னா, திருச்செந்தூர் வியாழக்கிழமை திருச்செந்தூர் முருகப்பெருமான் சன்னதியில் குரு ஹோரையில் மூணு அகல் விளக்கு பற்ற வைத்து தங்களுடைய பிரார்த்தனையை செய்யும்போது தங்களுடைய பணமும் லாபமும் கட்டாயம் அதன் மூலிமா இருக்கக்கூடிய லாபமும் கிடைக்கும். அதே போல் காலச்சக்கரத்துக்கு பன்னிரெண்டாம் இடம் மீனம், அதனுடைய ரெண்டாம் அதிபதி மேஷம், ஐந்தாம் அதிபதி கடகம், ஒன்பதாம் அதிபதி தனுசு, பதினோராம் அதிபதி கும்பம். அப்போது மலை மேலுள்ள சக்தி கோயில், சக்தியின் வடிவமாக இருக்கிற கோயிலில் சனி ஹோரையில் ஒம்பது அகல் விளக்கு பற்ற வைத்து தங்களுடைய பிரார்த்தனையை செய்யும்போது தங்களுடைய பணமும் அதனுடைய லாபமும் கிடைக்கும். இந்த இந்த மாதிரி ஒம் பனிரெண்டு லக்னக்காரர்களுக்கும் பணத்தை ஈர்க்கக்கூடிய கிரகம், அதை நம்ம எப்படி லாபமாக மாற்றிக்கணும், அந்த பணம் வரக்கூடிய கொடுப்பனை நமக்கு எப்படி இருக்கும் அப்படின்றதுக்கு இந்த பரிகாரத்தை எந்த அந்த நமக்கு அந்த ரெண்டாம் இடத்த அதிபதியும் சரி, அஞ்சாம் இடத்த அதிபதியும் சரி, ஒன்பதாம் இடத்த அதிபதியும் சரி, நமக்கு நீச்சமாக இருந்தாலும் உச்சமாக இருந்தாலும் ஆட்சி பலம் பெற்றிருந்தாலும் இல்லை பாதகாதிபதியாக இருந்தாலும் சரி, இந்த ப தெய்வ வழிபாடுகளை செய்யும்போது அனைத்து லக்னக்காரர்களும் தங்களுடைய பணத்தையும் அந்த பணத்தை நாமளே அனுபவிக்கக்கூடிய பா பாக்கியமும் அதை லாபகரமாக மாற்றக்கூடிய பாக்கியத்தையும் பெற முடியும் என்ற அற்புதமான ஒரு உரையோடு இங்கே வந்திருக்கிற மாணவர்களுக்கெல்லாம் ஒன்று சொல்லிக்கிறேன். நம்ம எப்பயுமே நம்ம எல்லாரும் எல்லா இடத்துலையும் கற்றுக்கலாம், ஆனால் ஒன்றை பிடிக்கணும், அதை நம்பி பிடிக்கணும், சரிங்களா? அந்த வகையில் நம்ம திருச்செந்தூர் முருகப்பெருமானின் ஆசியை முழுமையாக பெற்ற நம்ம சரவணபவ ஜோதிட அறிவாலயத்தை நம்பி பிடிச்சிங்கன்னா கட்டாயமாக ஜோதிடத்துறையில் ஒரு அருமையான வளர்ச்சி, அந்த குருநாதரோட பரிபூர்ண ஆசியும் கிடைக்கும் என்ற அற்புதமான வரிகளோடு, தர்மத்தின் வழி செல்ல செல்ல கர்மத்தின் வழி குறையும் என்ற உன்னத வரிகளோடு இந்த அருமையான வாய்ப்பை கொடுத்த என்னுடைய குருநாதர் அஸ்ட்ரோ வாஸ்து சாம்ராட் பரணி பாரதி ஐயா அவர்களின் பாதம் பணிந்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அதே அதே நேரத்தில் இன்னொரு தகவல், நான் வண்டியில் வரப்போ நான் திருச்செங்கோடு, அந்த திருச்செங்கோடு மலையை பற்றி யார் என்ன பேசியிருக்காங்கன்னு தெரியல, நம்ம மலையை பற்றி ஒரு அப்படியே பேசிகிட்டே இருந்தேன். அந்த பிரபஞ்சம் எப்பயுமே நம்ம இந்த ஜோதிடத்தில் நுழைஞ்சோம்னா எனி டைம் அதே சிந்தனையில் இருக்கிறப்போ அந்த பிரபஞ்சம் நமக்கு எதையா ஒன்று சொல்லும் அந்த கோயிலை பற்றி. ஆனால் நான் இது வரைக்கும் படித்த மாதிரி தெரில, கிட்டத்தட்ட பூர்வீகமே திருச்செங்கோடு தான். வரப்போ யோசிச்சிட்டே வந்தேன். இப்போது அந்த மலையை பற்றி யோசிக்கிறப்போ என்ன தோணுதுன்னா, நம்ம சூரியன்னா சிவன் சொல்கிறோம், அப்போது சிவன் அங்கே இருக்கிறார். சந்திரன் அப்படின்னா பார்வதின்னு சொல்கிறோம், அப்போ பார்வதியும் இருக்கிறாங்க. அப்போது அந்த ஊர் பேர் திருச்செங்கோடு, அங்கே செங்கோட்டு வேளார் அருமையாக காட்சியளிக்கிறார். அப்போ சூரியன்ன்ற சிவனும் அங்கே இருக்கிறாங்க, சந்திரன்ற பார்வதியும் இருக்கிறாங்க, செவ்வாய் என்ற முருகப்பெருமான் இருக்கிறாரு. சூரியனும் சந்திரனும், அதாவது ஆணும் பெண்ணும் இணைந்த புதன்னு சொல்லக்கூடிய அர்த்தநாரீஸ்வரர் சொரூபமும் அங்கே இருக்கிறாங்க. அதே மாதிரி அந்த தலத்தோட விருட்சம் பார்த்தீங்கன்னா இலுப்பை மரம் இலுப்பை மரம் அனைத்து ஐஸ்வர்யங்களையும் கூட மகாலட்சுமி ஐஸ்வர்யம். அப்போது அங்கே சுக்கிரனும் இருக்கிறாங்க. அதே மாதிரி அந்த மலைக்கு இன்னொரு பெயர் நாகமலை என்ற அர்த்தம். அங்கே ராகுக்கு பரிகாரம் சொல்கிறாங்க. அப்போ அந்த திருச்செங்கோடுன்ற ஒரு மலையில் அஞ்சு கிரகத்துக்கு உண்டான அற்புதம் இருக்குது. அப்போது நம்ம இந்த நிகழ்ச்சியை பார்க்குற அனைத்து நம்ம ஆர்வலர்களும் சரி மாணவர்களும் சரி, அந்த முடிஞ்சால் அந்த திருச்செங்கோடு மலைக்கு மாதம் ஒரு முறையாவது சென்று வந்த போது கட்டாயம் வளர்ச்சியாகும். நான் உண்மையாலுமே மாதத்தில் மொத தமிழ் மாதத்தின் முதல் நாளில் அந்த மலைக்கு போயிட்டுருக்கிறேன். அதுக்கப்புறம் தான் நம்ம குருநாதரோட ஆசீர்வாதமும் பரிபூர்ண ஆயுரும் கிடைக்கிறது. இதை நல்ல இந்த நமக்கு தெ தெரிஞ்ச விஷயத்தை அடுத்தவங்களுக்கும் சொல்லணும் அப்படின்னு யோசிச்சு சொல்கிறப்ப இந்த விஷயத்தை நான் சொல்கிறேன். இறைவன் எனக்கு இந்த நேரத்தில் சொல்ல ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கார். அந்த பிரபஞ்சத்துக்கு நன்றியை கொடுத்து என்னோட குருநாதருக்கும் நன்றியை தெரிவித்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.